காஞ்சிபுரம் குமரகோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வரலாறு குறித்து இன்று ஒரு கோயில் பகுதியோடு வைகறை செய்திகளின் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழுடன்.
காஞ்சிபுரத்தில் உள்ள அருள்மிகு காமாட்சியம்மன் திருக்கோயிலுக்கு மேற்கேயும் மேற்கு ராஜவீதியில் ராஜகோபுரத்துடன் நுழைவு வாயிலில் அமைந்துள்ளது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இத்திருக்கோயிலின் சந்நிதி மேற்கு பார்த்த சந்நிதியாக காணப்படுகிறது. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு கற்றுக் கொடுத்த முருகப்பெருமான் இத்திருக்கோயிலில் கைகளில் ருத்ராட்ச மாலை, கமண்டலம் கொண்டு பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். மூலவராக சுப்பிரமணிய சுவாமியும் உற்சவராக வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமானும் காட்சி தருகின்றனர். 18 புராணங்களில் ஒன்றான கந்த புராணம் முருகப்பெருமானின் அருளால் இத்திருக்கோயிலில் பணிபுரிந்து வந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்களைக் கொண்டு திகடச் சக்கரம் என அடியெடுத்துக் கொடுத்து எழுதச் செய்தார். இப்புராணம் அரங்கேறிய பொழுது எழுந்த சந்தேகத்தையும் முருகனே தீர்த்து வைத்தார். கந்த புராணம் அரங்கேறிய மண்டபம் இன்றளவும் இங்கு நல்ல நிலையில் காணப்படுகிறது. இந்த மண்டபம் 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மண்டபமாகும். இக்கோயிலுக்கு அருணகிரிநாதரும் வருகை தந்து முருகன் குறித்து பாடல்களை அருளிச் சென்றுள்ளார். இவ்வாலயம் இருக்கும் இடம் தெரியாமல் தவித்த பாம்பன் சுவாமிகளை சிறுவனாக சென்று முருகப்பெருமான் வழிகாட்டி அழைத்து வந்து தரிசனம் செய்ய வைத்து பாடல் பெற்ற திருத்தலமாகும். ஒவ்வொரு வருடமும் மே மாதங்களில் 11 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நாளன்று மக்கள் கூட்டம் நிரம்பி வழியும். கந்த சஷ்டி 6 நாட்கள் நடைபெறும். அந்த 6 நாட்களும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலில் தங்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டி 108 முறை வலம் வருகின்றனர்.